ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 2 தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. காலச்சுவடி. குறிஞ்சி செடி அல்லது நீலக்குறிஞ்சி என்பது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீலகிரி மலைப்பகுதியில் பரவலாக வளரும் ஒரு செடியாகும். இதில் பூத்து குலுங்கும் நீல மலர்களினால் இம்மலை பிரதேசம் நீல நிறத்தில் காட்சியளிக்கிறது. அதனால் இம்மலைக்கு நீலகிரி என்ற பெயர் வந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் சந்திக்கும் மலைத்தொடர் ஆப்ஷன் இ நீலகிரி மலை. தமிழ்நாட்டில் உதகமண்டலம், கொடைக்கானல், ஏற்காடு போன்ற இடங்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. ஆப்ஷன் இ மலைவாழிடங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமி எது? ஆப்ஷன் ஆ மதுரை. தெற்கு சமவெளிகளை உருவாக்கும் ஆறுகள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏ வைகை, தாமிரபரணி. சூரிய உதயத்திற்கும் சூரிய மறைவிற்கும் புகழ்பெற்ற கடற்கரை ஆப்ஷன் இ கன்னியாகுமரி. தமிழ்நாடு இயற்கை அமைப்பின் 4 பிரிவுகளை அடையாளம் கண்டு உரிய இடங்களில் எடுத்து எழுதி வினாக்களுக்கு விடையளிக்க. கடற்கரை, சமவெளி, பீடபூமி, மலை இது எல்லாமே இந்த படத்தில் நம்ம குறிச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து எழுதலாம். மிகவும் உயரமான இயற்கை நில அமைப்பு மலை. கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த தட்டையான நிலப்பகுதி பீடபூமி. கடல் மட்டத்திலிருந்து சற்றே உயர்ந்த சமமான நிலப்பரப்பு சமவெளி. கடலோரம் அமைந்த நில அமைப்பு கடற்கரை. காலச்சுவடி. ஒகேனக்கல் கடல் மட்டத்தில் இருந்து 1500 அடி உயரத்தில் உள்ளது. ஒகேனக்கலின் பழைய பெயர் உகுநீர்க்கல் என்பதாகும். உகுநீர்க்கல் என்பதே ஒகேனக்கல் என்று தெரிந்துவிட்டது.